வணக்கம் தோழிகளே, தோழர்களே. இன்றைய முக்கியமான வீடியோவில் இந்தியாவின் மிகப்பெரிய அரசு வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது எஸ்பிஐ வங்கியிலிருந்து வெளியான ஐந்தாயிரத்து நூற்று எண்பது Clerk வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அறிவிப்பை பற்றி பார்க்க போகிறோம். Any Degree முடித்தவர்களுக்கு வாய்ப்பு. மாத சம்பளம் அறுபத்து நான்காயிரத்து நான்கு எண்பதாம் ரூபாய் வரை வழங்கப்படும். தேர்வு முறை, வயது வரம்பு, விண்ணப்ப தேதி உள்ளிட்ட முழு விவரங்களையும் வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்க தவறாதீங்க. அறிவிப்பு: எஸ்பிஐ வங்கி Clerk பொண்ட் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பில் Clerk, junior associates, customer support and sales பதவிக்கு காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து ஏதாவது ஒரு டிகிரி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பதாரர்கள் இருபது வயது பூர்த்தியடைந்தவர்களாகவும் இருபத்தெட்டு வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த பணிக்கு மாத சம்பளம் இருபத்தி நானாயிரத்து ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபத்து நான்காயிரத்து நான்கு எண்பது ரூபாய் வரை வழங்கப்படும். இது ஆரம்ப அடிப்படை ஊதியம். மேலும் பல்வேறு அலவன்ஸ்கள், சலுகைகள் வங்கியின் விதிமுறைகளின்படி வழங்கப்படும். தேர்வு முறைகள் மற்றும் மையங்கள். இந்த வேலைவாய்ப்பிற்கான தேர்வு மூன்று கட்டங்களில் நடக்கும். முதல் கட்டம் பிரீலிமினரி தேர்வு, இரண்டாம் கட்டம் மெயின் தேர்வு, மூன்றாம் கட்டம் உள்ளூர் மொழி தேர்ச்சி சோதனை. இந்த இரண்டு தேர்வுகளும் தமிழ்நாட்டில் நடைபெறும். நகரங்கள்: சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர். விண்ணப்ப கட்டணம்: எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்கள் விண்ணப்ப கட்டணம் இல்லை. மற்ற அனைத்து பிரிவினருக்கும் எழுநூறு ஐம்பது ரூபாய் கட்டணம். விண்ணப்ப கடைசி தேதி இருபத்தாறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. முதல்நிலை தேர்வு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. முதன்மை தேர்வு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்கும் முறை: ஆர்வமும் தகுதியும் உள்ள விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தில் ஆன்லைனில் தங்களது விவரங்களை அரசு ஆவணங்களுடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மறுபடியும் சந்திப்போம் அடுத்த வேலைவாய்ப்பு வீடியோவில்.